வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு 2-3 டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? பிரதமர் modi அவர்கள் பஞ்சாப் மாநிலம் பாட்டியாலா இருக்கு பார்த்தீங்களா, அங்கே பிரச்சாரம் வந்து மேற்கொண்டிருக்காரு. அந்த பிரச்சாரத்தின் போது காங்கிரஸ் மீது ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. என்ன குற்றச்சாட்டு தெரியுமா? 1971 வார் நடந்துச்சுல, இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நடந்துச்சு பார்த்தீங்களா. எதுக்காக போர் நடந்துச்சு? பங்களாதேஷ் அந்த போரில் இந்தியா வெற்றி அடைந்ததன் விளைவாக தான் பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு நாடு வந்து உருவானுச்சு. ஈஸ்ட் பாகிஸ்தான் அப்படின்னு முன்னாடி இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பாகிஸ்தானுக்கு எதிராக போராட்டங்கள்லாம் நடத்தினாங்க. அப்போ இந்திரா காந்தி அவர்கள் சப்போர்ட் வந்து பண்ணாங்க. ஈஸ்ட் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக நின்னாங்க. அதன் விளைவாக போர் பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் நடந்துச்சு. அந்த வாரில் நம்ம வந்து ஜெயிக்கிறோம், பங்களாதேஷ் உருவாகுது. அந்த போரில் 90,000 பாகிஸ்தான் வீரர்கள் அந்த போருடைய முடிவில் சரணடைஞ்சாங்க. இந்தியா கிட்ட, இந்தியன் ஆர்மி கிட்ட சரணடைஞ்சாங்க. அப்ப பாகிஸ்தான்ல இருந்த முக்கியமான ஒரு நிலப்பரப்பு கர்தார்பூர் சாஹிப் அப்படிங்கிற நிலப்பரப்பும் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. அப்ப என்ன பண்ணிருக்கணும்? அந்த 90,000 பாகிஸ்தான் வீரர்களை பாகிஸ்தான் திருப்பி அனுப்பணும் பார்த்தீங்களா. அப்ப சரி திருப்பி அனுப்பிட்டு அந்த கர்தார்பூர் சாஹிப் அப்படிங்கிற நிலப்பரப்பு எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலத்தை இந்தியா பக்கம் கொண்டு வந்திருக்கணும். ஆனா அப்படி பண்ணல. 90,000 பாகிஸ்தான் வீரர்களையும் திருப்பி அனுப்பிட்டாங்க. அந்த கர்தார்பூர் சாஹிப் நிலம் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் கொடுத்துட்டாங்க. இந்நேரம் நான் மட்டும் அப்போ பிரதமராக இருந்திருந்தேன் அப்படின்னா அந்த நிலத்தை நம்ம பக்கத்து கொண்டு வந்திருப்பேன். ஆனால் காங்கிரஸ் அதை செய்ய தவறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாப்ல பாட்டியாலால பிரதமர் modi அவர்கள் கேம்பெயின் வந்து பண்ணியிருக்காரு. இந்த ஸ்பீச்சு சமூக வலைதளத்தில் பேசு பொருளாக மாறி இருக்கு. ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தேசிய புலனாய்வு அமைப்புடைய பிரான்ச் சென்னை புரசைவாக்கத்தில் இருக்கு. NIA branch புரசைவாக்கத்துக்கு மர்ம நபர் ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி ஹிந்தியில வந்து பேசியிருக்காரு. இது மாதிரி பிரைம் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா modi பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் வட மாநிலங்களில் கேம்பெயின் வந்து பண்ணிக்கிருக்காரு பார்த்தீங்களா, 24 மணி நேரத்தில் modi யுடைய கதையை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொலை மிரட்டல் விட்டுருக்கான் அந்த மர்ம நபர். அந்த கொலை மிரட்டல் விட்டுட்டு டக்குன்னு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறான். NIA என்ன பண்றாங்கன்னா, தமிழக காவல்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட இந்த புகாரை வந்து கொடுக்குறாங்க. இது மாதிரி ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, மர்ம நபர் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு NIA சொல்றாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா சைபர் கிரைம் காவல்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, சென்னை சைபர் கிரைம் காவல்துறை வந்து இன்வெஸ்டிகேஷனை வந்து நடத்தினாங்க. இப்போ என்ன அப்டேட் கிடைச்சிருக்குன்னா, அந்த மர்ம நபர் வந்து மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து பேசியிருக்கான் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அவன் அந்த ஃபோன் பேசின அந்த லொக்கேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் ட்ராக் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் தேசிய புலனாய்வு அமைப்பு இந்த விவகாரத்தை மத்திய உள்துறை அமைச்சகம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட வந்து கொண்டு போயிருக்காங்க. மத்திய உள்துறை அமைச்சகம், தேசிய புலனாய்வு அமைப்பு மற்றும் நம்மளுடைய ஐபி இருக்காங்க பார்த்தீங்களா, உளவுத்துறை, மத்திய உளவுத்துறை, அவங்களையும் இதுல வந்து முடுக்கி விட்டுருக்காங்க. யார் அந்த நபர், அந்த நபருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது குறித்து உடனடியாக தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த விவகாரத்துல சென்னை சைபர் கிரைம் காவல்துறை, மத்திய பிரதேச காவல்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, ஏன்னா மத்திய பிரதேசத்துல இருந்து அந்த போன் கால் வந்திருக்கு. மத்திய பிரதேசத்துடைய காவல்துறை, ஐபி, அதாவது மத்திய உளவுத்துறை, தேசிய புலனாய்வு அமைப்பு இவங்கெல்லாம் ஒன்றாக சேர்ந்து இப்போ இன்வெஸ்டிகேஷன் வந்து நடந்துக்கு இருக்கு. கூடிய விரைவாக அந்த அக்யூஸ்டு கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், காங்கிரஸ் bjp இடையே ஒரு பெரிய டிபேட் தமிழகத்தில் வந்து நடந்துக்கு இருக்குல்ல. காங்கிரஸ் உடைய தலைவர் selva perunthagai அவர்கள் 10 நாளுக்குள்ள modi அவர்கள் சாரி வந்து கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும் தமிழ்நாட்டுக்கிட்டையும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்டையும், இல்லைன்னா தமிழக பாஜக அலுவலகத்தை கமலாலயத்தை முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு selva perunthagai அறிவிச்சிருந்தாரு. அதுக்கு அண்ணாமலை பார்த்தீங்க அப்படின்னா தரமான ஒரு பதிலடி கொடுத்தாரு. என்னன்னா, சரி முற்றுகையிட வரேன்னு சொல்றீங்க, அந்த வரதுக்கான அந்த டேட்டு எப்போ வரீங்க அப்படிங்கிறத முன்னாடியே சொன்னீங்கன்னா வரக்கூடிய 10 பேருக்கு சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிருந்தாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான தலைவர், ஈரோடு கிழக்கு தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் EVKS elangovan அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. இந்த செய்தியாளர் சந்திப்புல இந்த விஷயம் குறித்து கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு EVKS elangovan என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் முற்றுகையிட வரதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி நிச்சயமா எப்போ வரோம் அப்படிங்கிறத சொல்றோம், எங்களுக்கு நான்வெஜ் தான் வேணும், அதுலேயும் குறிப்பாக பீஃப் வேணும், மாட்டுக்கறி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு EVKS elangovan அவர்கள் பேசியிருக்காரு. இந்த வீடியோவை பாஜகவினர் சப்டைட்டில்லாம் போட்டு ஹிந்தியில் ஆங்கிலத்தில் சப்டைட்டில்லாம் போட்டு இந்தியா ஃபுல்லாக வந்து ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. ஆல்ரெடியே இந்தி கூட்டணி நார்த் பெல்ட்லாம் பயங்கரமாக ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ் மைனஸ் பாயிண்ட்ல தான் இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடியே சனாதன விவகாரத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினார் பார்த்தீங்களா, அது இந்தியா ஃபுல்லாக மூளை முடுக்கெங்கும் போய் சேர்ந்துருச்சு. ஸோ இந்தி கூட்டணியே சனாதன தர்மத்துக்கு எதிரானது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை நார்த்து ஃபுல்லாக பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பீஃப் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னாரா, இதை எடுத்து போட்டு பார்த்துக்கோங்க ஹிந்து தர்மத்துக்கு எதிரானது, காங்கிரஸ் உடைய தலைவர் எப்படி பேசுறாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கேம்பெயின் பண்றதை நம்ம பரவலாக பார்க்குறோம். மாட்டுக்கறி அப்படின்னோடனே பாஜக அதை பசுவோட வந்து லிங்க் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் பசுவை வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸை சேர்ந்த சில பேர் விளக்கம் கொடுக்கறத பார்க்க முடியுது. அதுக்கு பாஜக மறுபடியும் என்ன செக் வைக்கிறாங்கன்னா, அப்போ காளைகளை சொல்றீங்களா, ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்கும்போது காளைகள் எங்கள் வீட்டில் ஒருத்தங்க எங்களுடைய நண்பன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு மாட்டுக்கறி தான் வேணும், பீஃப் தான் வேணும் அப்படின்னு சொல்றீங்களே, எந்த ஒரு பாயிண்ட்டை சொன்னாலும் எல்லாத்துலேயும் முரண்பாடாக தான் இருக்குது காங்கிரஸ் அப்படின்னு மறுபடியும் பாஜக செக்க வைக்கிறாங்க. இப்போ இந்த விவகாரம் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.